அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு மே ஒன்றாம் தேதி முதல் இனி எல்லாமே குரு வழிதான் ஆள போறான் குரு உலகம் எல்லாமே என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அற்புதமான கிரக மாறுதலாக கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியான குரு, சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்கிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கு குரு வருவது, அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது மிக பெரிய அளவில் இனி எல்லாமே குரு வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ஜென்ம ராசி மூன்று ஐந்து ஆகிய இடங்களில் கிடைப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் வெற்றி வாய்ப்பும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் மிக வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆளப்போறான் குரு உலகம் எல்லாமே இனி எல்லாமே குரு வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் மே ஒன்றாம் தேதி முதல் குரு மிகவும் வலுவாக சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்து சஞ்சரிக்க போகிறார். குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட நவ கிரகங்களிலே செல்வ செழிப்பை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்கு குரு வந்திருப்பது ஆளப்போறான் குரு உலகம் முழுவதும் இனி எல்லாமே குரு வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உருவாகியுள்ளது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே மனித வாழ்வை மாற்றக்கூடிய தாக்கத்தையும் சக்தியையும் படைத்த ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறவர் நிச்சயமாக குரு பகவான் தான். அதிலும் மனித வாழ்வுல நேர்மையான வழியில் செல்வ செழிப்பும் முன்னேற்றத்தையும் சிறந்து பெறக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமையக்கூடிய இந்த தருணத்தில் பல அதிரடியான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இது மட்டுமல்லாது குருவின் பார்வையில் புதன் மற்றும் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்பட்டாலும் புதன் மற்றும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையில் சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் உள்ளன. குருவிற்கு நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் உள்ளன. நவ கிரகங்களிலே மற்ற கிரகங்களுக்கு இல்லாத சிறப்பு என்னவென்று பார்த்தால் நிச்சயமாக குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் குருவினுடைய மிகப்பெரிய சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் வானியலின் அரசன், நவ கிரகங்களின் தலைவன் என்று குரு பலராலும் அன்பால் அழைக்கப்படுகிறார். எனவேதான் குரு பயிற்சி மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. குருவினுடைய சஞ்சார அமைப்பு மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வையும் மனித வாழ்வுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை சேரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல முன்னேற்ற வாய்ப்புகளை அதீதமாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு. அப்படிப்பட்டவர் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் மிக சிறந்த நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமம் போன்ற இடங்கள்ல சற்று சாதகமற்று இருந்தாலும் கூட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடலாமே தவிர குருவிடமிருந்து தோஷமோ பாதிப்போ நிச்சயமாக ஏற்படாது. ஏனென்றால் அவர் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவராகவும் இருக்கிறாருங்க. அவருடைய சுப பார்வை உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தோஷங்களை விளக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நவகிரகங்கள்ல பார்வை மற்ற கிரகங்களுக்கு இருந்தாலும் கூட குருவின் பார்வைக்கு மிக மகத்துவமான சிறப்பான ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக குரு அது சுப பார்வையை ரிஷபராசியில் அமர்ந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் செலுத்துகிறார். இது பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாகிறது என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. இதிலும் குறிப்பாக குருவின் ஐந்தாம் பார்வை கன்னிராசியின் மீதும், ஏழாம் பார்வை விருச்சக ராசியின் மீதும், ஒன்பதாம் பார்வை மகர ராசியின் மீதும் விழுகிறது. பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. எந்த பணியை மேற்கொண்டாலும் அந்த பணியில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும். அதிலும் நேர்வழியில் சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக குருவின் சஞ்சார அமைப்பு பார்க்கப்படுகிறது. உதாரணமாக ஒரு நாட்டின் மிகப்பெரிய அரசனாக இருக்கக்கூடியவர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். தனது அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை யார் தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு தனது ராஜ்யத்தின் கீழ் இருக்கக்கூடிய சிறு பகுதியை பிரித்து அதை நிர்வகிக்கக்கூடிய அதை ஆளக்கூடிய பொறுப்பை ஒப்படைக்கப் போகிறேன், சிற்றரசராக மாறுவதற்கான யோகம் கிடைத்திருக்கிறது என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் அனைவர் மத்தியிலும் இந்த போட்டியில் நான் பங்கு பெற்று மிகப்பெரிய அளவில் செல்வந்தனாக மாற வேண்டும் என்ற ஆர்வத்துடன் சாறை சாறையாக மக்கள் கூட்டம் அந்த போட்டி நடைபெறக்கூடிய இடத்திற்கு வருகிறது. இதை பார்த்த அரசன் இவ்வளவு பேர் துணிச்சலாகவும் தைரியத்துடனும் போட்டியில் பங்கு பெற வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறுகிறவர்களுக்கு நிச்சயமாக ராஜ்யத்தின் சிறு பகுதி பிரித்து கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடுகிறார். அதோடு மட்டுமல்லாது மேலும் ஒரு நிபந்தனையை விதிக்கிறார். என் அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை யார் தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பரிசு நிச்சயம் உண்டு. ஆனால் திறக்க முடியாமல் தோல்வியை தழுகிறவர்களுக்கு அவர்களுடைய இரு கரங்களும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் மக்கள் மத்தியில் அச்சம் சூழ்ந்து கொள்கிறது. எனவே அனைவரும் தங்களுடைய முயற்சியை விட்டு அந்த போட்டியில் பங்கு பெற வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்து பின்னோக்கி நகர்கின்றனர். ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு நபர், நான் இந்த போட்டியில் பங்கு பெற்றே ஆவேன், என்னிடம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, போனால் என்னுடைய வாழ்வு போகட்டும், ஆனால் ஜெயித்தால் மிக பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பேன் என்ற எண்ணத்துடன் அந்த போட்டியில் பங்கு பெற வரும்போது அவரை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், நீ என்ன பைத்தியக்காரனா, இந்த இரும்பு கதவை உன்னால் தள்ளி திறக்கவே முடியாது, சக்தி வாய்ந்த கதவு, பல டன் எடை கொண்ட கதவு, அதை தள்ளி திறப்பது என்பது சாத்தியமற்ற செயல், நாங்கள் சொல்கின்ற அறிவுரையை கேள், எங்களை போல் போட்டியில் கலந்து கொள்ளாமல் பின்னோக்கி ஓடிவிடு என்று சொல்ல அதை அனைத்தையும் அவன் காதில் வாங்காமல் இந்த போட்டியில் பங்கு பெற்றே தீருவேன் என்று அரண்மனை வாயிலை நோக்கி நடந்து செல்கின்றான். அரண்மனை வாயிலில் தன்னுடைய இரு கரங்களையும் பதித்து தன்னுடைய பலத்தை தள்ளி சேர்த்து தள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கிறான். ஆனால் கதவு எளிதாகவே திறந்து விடுகிறது. பலத்தை பயன்படுத்தவே இல்லை என்றால் அந்த இரும்பு கதவுக்கு தாழ்பால் கூட இடவில்லை. எனவேதான் அது எளிதாக திறந்து விடுகிறது. அந்த நபர் செய்த சிறு முயற்சி அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிட்டது. ஆனால் அந்த சிறு முயற்சி செய்வதற்கு முன்னதாக அவருக்கு எண்ணற்ற காரணிகள் அவருடைய செயல்பாட்டிற்கு தடையாகவும் ஊடு விளைவிக்கக்கூடிய வகையில் இடைஞ்சலாகவும் பல வந்தன. இருந்தாலும் கூட அவனுடைய அந்த முயற்சி அவனை மிகப்பெரிய சிற்றரசனாகவும் பின்னர் மிகப்பெரிய சக்கரவர்த்தியாகவும் மாற்றியது. அனைத்துமே தன்னுடைய நேர்வழியில் செய்த செயல்பாட்டின் மூலமாகவும் சிறு முயற்சியுமே மிகப்பெரிய வளர்ச்சிக்கு ஏற்படுத்தி கொடுத்த வெற்றியாக பார்க்கப்படுகிறது. அதே போன்றுதான் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய குருவின் சுப பார்வையும் அதீத நன்மையை ஏற்படுத்தும். குருவின் சஞ்சார அமைப்பும் மிக வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிக பெரிய அளவுல வளர்ச்சியும் யோகமும் இந்த குரு பயிற்சியில் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு. குருவின் அமைப்பு இப்படி இருக்க கன்னிராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு ஒன்பதிற்கு வந்திருப்பது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அஷ்டமஸ்தானத்தை விட்டு முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒன்பதில் அமர்ந்திருப்பதால், அது மட்டுமல்லாது அவருடைய சுப பார்வை ஜென்மராசிக்கு அதீதமாக கிடைப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறும். நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த சனியும் ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. பல்வேறு வகையில தடையை சந்தித்து வந்த சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறுவதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. இதுவரை சந்தித்து வரக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் விலகி சிறப்பான முன்னேற்றத்தை குடும்ப ரீதியாக பெறுவதற்கான யோகம் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் வெகுவளவில் குறைகிறது. உறவினர்களுக்கிடையே நண்பர்களுக்கிடையே ஏற்பட்ட விரிசல் சரியாகும், உறவும் பலப்படும், நண்பர்கள் வட்டாரமும் விரிவடையக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக சனி ஆறிலும் குரு ஒன்பதிலும் இருப்பது இரண்டு ராசிகளில் உச்சபட்ச நன்மையை அதீதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. சக ஊழியர்கள் மற்றும் நிர்வாகத்தின் ஒத்துழைப்பு கனகச்சிதமாக அமையும். இந்த தருணத்தில் நிரந்தர அரசு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. குடும்பத்தில் வருமானம் உயர்வதால் மிக சிறந்த முறையில் மகிழ்ச்சி இரட்டிப்பாவதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய தொழில் துவங்குதல், புதிதாக தொழிலை விரிவுபடுத்துதல், தொழில் ரீதியாக சிறந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கு ஏற்றதொரு தருணமாக அமைவதற்கான யோகம் உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் உதவியும் எளிதில் கிட்டும். அரசாங்க சலுகையும் ஆதரவும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. விற்பனையும் உற்பத்தியும் அமோகமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை குரு சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. ராகு ஏழிலும் ஜென்மத்தில் கேது இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. இனி வரக்கூடிய தருணத்தில் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் ராகு கேது தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் இனி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல ஆதரவும் புதிய வாய்ப்புகள் உங்களது இல்லம் தேடி வருவதற்கான யோகமும் உண்டு. உங்களுடைய அனுபவ ரீதியாக உணர்வதற்கான வாய்ப்பை ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரனும் பெரும்பாலும் சாதகமாக வருவதால் உங்களுடைய திறமை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது பிரம்மாண்ட உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் வெற்றி வாய்ப்புடன் மட்டுமல்லாது மக்கள் மத்தியில் உங்களது திட்டங்களுக்கு வரவேற்பு கிடைக்கும். அனுபவ ரீதியாக உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்திருப்பதை உணர்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் குரு ஒன்பதில் இருப்பதால் புதிய நிலம் வாங்குவதற்கான யோகமும் பண்ணை நிலம் அமைப்பதற்கான யோகமும் கால்நடை வளர்ப்பில் அசுர வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயத்துறையில் மிகப்பெரிய உச்சம் அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு ஒன்பதில் இருப்பதால் பெண்மணிகளுடைய எண்ணங்கள் ஆசைகள் நிறைவேறும். சுப நிகழ்வுகள் இனிமையாக கைகூடும். உத்தியோக ரீதியான பணிகளும் தொழில் ரீதியான பணிகளிலும் மிக சிறந்த முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் கருத்து வேற்றுமை நீங்கி இனிமை அதிகரிக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்கார பெண்மணிகள் மற்றும் கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களை தேடி வரும் கன்னிராசிக்காரர்களுக்கு.